மூன்றாவது, இன்றைக்கு நார்ச்சத்து இருக்கிறதுனால சர்க்கரையை குறைக்க உதவுது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இதில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு நார்ச்சத்து செரிமானத்தை நீண்ட காலம் வைத்து செரிக்கக்கூடிய ஒரு நார்ச்சத்தாக இருக்கிறதுனால இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள் கம்பை உணவாக சாப்பிடும்போது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் குறைகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நேச்சுரோபதி மருத்துவத்தில் இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கக்கூடிய முக்கியமான உணவுகளில் கம்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முளைக்கட்டிய கம்பை எடுத்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய பால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் புரதச்சத்து இருக்கக்கூடிய பாலாக இருக்கிறது. இந்த பா கம்புடைய நான்காவது பலனாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு கம்பு பால் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி வாய்ந்தது. ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நான் மதுரை மாவட்டத்திற்கு போகும்போது மதுரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய வைத்தியர்களை சந்தித்து அவர்கள் செய்யக்கூடிய பாரம்பரிய சிகிச்சைகளை பற்றி அரசுக்காக டாக்குமெண்ட் செய்து கொடுத்து கொண்டிருந்த போது அந்த இடத்துல நான் பார்த்த ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கம்பை முளை கட்டி அதில் எடுக்கக்கூடிய அரைத்து எடுக்கக்கூடிய அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை குழந்தைகளுக்கான சத்து பானமாக கொடுப்பதை வழக்கமாக அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் நிறைய பேர் பயன்படுத்தி வந்ததை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அந்த இடத்துல மாடு கிடையாது, பால் வாங்க வசதிகள் கிடையாது. ஆனால் கம்பை கொண்டு அவ்வளவு அழகான அந்த ரிச் அந்த ஒவ்வொரு குழந்தையும் பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமாவே அங்கே எந்த குழந்தையும் இல்லை, எல்லா குழந்தையும் நல்ல புஷ்டியாக இருந்ததை நான் பார்த்தேன். கம்பு பால் குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மருந்து. இதை நான் மறந்த கலாச்சாரத்தில் ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். கம்பு பாலை நம்ம எடுக்கும்போது குழந்தைகள் புஷ்டியாக இருப்பதை நம்ம உணர முடியும். லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, பால் ஒத்துக்கொள்ளாத பால் ஒவ்வாமையோடு அவதிப்படுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கம்பு பால் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த கம்பு பால்லையே நீங்கள் காஃபி போட்டு சாப்பிட்லாம், டீ போட்டு சாப்பிட்லாம், மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளவு நல்லா இருக்கும். கம்பு பால் மிகப்பெரிய ஒரு வர வரப்பிரசாதம், சத்துள்ள ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பாலுக்கு இணையாக நமக்கு சத்து அளிக்கக்கூடிய அழகான ஒரு மருந்து கம்பு பால்னு சொல்லலாம்.